எப்பவுமே மற்றவங்க ஃபீலிங்ஸை பற்றி யோசிக்காமல் இருந்தேன்னா, நான் உன் கூட பழக ஆரம்பித்தப்ப தான் எல்லார பற்றியும் யோசிக்க ஆரம்பித்தேன். உன்னால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பையனாகவே மாற ஆரம்பித்தேன். எல்லாமே இப்போ நல்லா போயிட்டுருக்கிறப்போ இப்போ திடீர்னு உன்னை விட்டு பிரிஞ்சு என்னை அமெரிக்கா போன்னு சொன்னா எப்படி பவி?
ஏன் அர்ஜுன், எப்பவுமே நீ என் கூட இருக்கிறது முக்கியமா இல்ல உன்னோட ஏம அச்சீவ் பண்றது முக்கியமா சொல்லு? அமெரிக்காக்கு நீ போயிட்டு வரதுக்குள்ள நான் என்ன இங்க இல்லாமையா போப் போறேன்? ஏன் தேவையில்லாம யோசிக்கிற? ஏன் அமெரிக்காவில இருந்து உன்னால எனக்கு கால் பண்ணி பேச முடியாதா சொல்லு? நீ நினைச்சா வீடியோ கால்ல தினமும் நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், அப்புறம் என்ன?
இருந்தாலும் எனக்கு உன்னை விட்டு போக ரொம்ப கஷ்டமாக இருக்கு பவி.
அர்ஜுன், அங்க பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இத நான் நட்டு வைக்கிறப்போ என்ன சொன்ன? இந்த செடியோட இலை கசப்பா இருந்தாலும் இது நமக்கு நல்லதுதான் பண்ணணும்னு சொன்னா இல்லையா? அதே மாதிரி என்ன பிரிஞ்சு இப்ப நீ போறது கஷ்டமா இருந்தாலும் நாளைக்கு நீ உன் ஏம அச்சீவ் பண்றதுக்கு இந்த பிரிவு ஹெல்ப் பண்ண தானே போகுது. நீ ஏன் அதை அப்படி பார்க்க கூடாது? நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது, அவங்களோட சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ஃப்ரெண்ட ஒரு நல்ல நிலைமைக்கு வர உதவி பண்றதும் கூட தான். நீ அமெரிக்காக்கு போய் படிச்சுட்டு ஒரு பெரிய ஆளா திரும்பி வந்தா எனக்கு அது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை தரும் தெரியுமா? இப்ப என்ன காரணம் காட்டி நீ அமெரிக்காக்கு போலனா உன் லைஃப்ல நீ ஆசைப்பட்டத மிஸ் பண்றதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிடுவேன்ல. அர்ஜுன், அதுவா உனக்கு வேணும்? நம்ம நட்பால நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுதான் நடக்கணுமே தவிர யாருமே எதையும் இழந்துடக்கூடாது. முக்கியமா நீ உன்னோட ஏம இழந்துடக்கூடாது.
இப்போ என்ன சொல்ல வர? நான் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு போய் ஆகணுமா?
ஆமா, நீ அமெரிக்காக்கு போகணும், படிச்சு பெரிய ஆள் ஆகணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். எனக்காக மிஸ் கிட்டெல்லாம் நீ சான்ஸ் கேட்டல, அப்ப என்ன சந்தோஷப்படுத்த நீ அமெரிக்காக்கெல்லாம் போக மாட்டியா?
வா, வந்து அமெரிக்காக்கு போறேன்னு எல்லார்கிட்டயும் சொல்லு எனக்காக ப்ளீஸ். வா அர்ஜுன்.